இன்றைய தினம் எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா ஜனனியை வந்து விரட்ட போட்ட பிளான் சொதப்பிய நிலையில் அடுத்த கட்டத்திற்கு செல்கிறார் ஆதி குணசேகரன். அதன்படி ஜனனி வாங்கிய டிராக்கை புதிது போல ரெடி பண்ணி வைத்திருப்பதாக ஆதி குணசேகரன் கேள்விப்படுகிறார். இதனால் அந்த வண்டியை எங்கிருந்து வாங்கினார்கள் என்று அறிவுக்கரசியிடம் விசாரிக்கிறார். அவர் அந்த வண்டியை வாடகைக்கு வாங்கியதாகவும் அந்த வண்டி நம்பரையும் ஆதி குணசேகரிடம் சொல்கிறார். இதனால் அந்த வண்டி ஓனருக்கு போன் போட்டு ஒழுங்கு மரியாதையாக அந்த வண்டியை எடுத்துகிட்டு போகலாட்டிக்கு அதனை வந்து பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன் என்று மிரட்டுகிறார். இதனால் வண்டி உரிமையாளரும் பதறி போய் நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு ஜனனியை சந்தித்து அந்த வண்டியை எடுத்துக்கொள்வதாக சொல்கிறார். அதை கேட்டு ஜனனி, நந்தினி, தர்சினி, சக்தி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறார்கள். பிறகு ஆதி குணசேகரிடம் போன் போட்டு பேசும் அறிவுக்கரசி உடனே வந்து வண்டியை எடுத்துட்டு போறேன்னு சொல்லிட்டான் சூப்பர் மாமா என்று சந்தோஷப்படுகிறார். இதை அடுத்து என்ன ஆனது? வண்டி இல்லாமல் எப்படி பிசினஸ் தொடங்க போகிறார் ஜனனி? ஆதி குணசேகரனுக்கு பதிலடி கொடுப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.